ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தனி வீடு சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஒரு அழகான சிஎம்டி அப்ரூவ் லேஅவுட் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைட் நேம் வந்து க்ரீன் சிட்டி. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 900 மீட்ரு. அதாவது திருநின்றவூர் ஸ்டேஷன்லேருந்து லெஃப்ட் சைடு நம்ம ட்ராவல் பண்ணோம்னா 900 மீட்டரில் நம்ம க்ரீன் சிட்டியை வந்து ரீச் ஆயிடலாம். இது இன்னும் கரெக்டாக தெரிகிற மாதிரி சொல்லணும்னா திருநின்றவூர் கோமதிபுரம்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த கோமதிபுரத்தில் தான் நம்ம சைட்டே இருக்குது. ஸோ அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் சைட்டு. ஏன்னா கோமதிபுரம்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும், ஃபுல்லாக வீடு இருக்கும், ஆல்ரெடி டெவலப்பான ஏரியா தான். ஸோ அந்த டெவலப்பான ஏரியாக்குள்ளே தான் நம்மளுக்கு ஒரு சின்ன லேஅவுட் கிடச்சிருக்கு. வெறும் 14 பிளாட் தான். அதில் ஒரு 3 பிளாட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வெறும் 11 பிளாட் மட்டும் அவைலபிள் இருக்குது. சைட்டுக்குள்ளே என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா சுற்றி காம்பவுண்ட் போட்டிருக்கோம். உங்களுக்கு 30 ஃபீட் ரோடு, தார் ரோடு போட்டுடுறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிளாட்டு தான் போட்டிருக்கோம் நம்ம. ஸோ சூப்பராக இருக்கும். அதாவது திருநின்றவூர் சரௌண்டிங்கில் யாராவது இடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு உடனே வீடு கட்டி வரணும், ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும்னா கண்டிப்பாக க்ரீன் சிட்டி உங்களுக்கு ஆப்ட் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு ஃபுல் டெவலப் ஏரியா தான், சுற்றி வீடு இருக்கும், உடனே குடியேற மாதிரி தான் இந்த சைட்டே உங்களுக்கு இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம சைட்லேருந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மார்க்கெட்டு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே பக்கத்துலேயே வந்துடும். நம்ம க்ரீன் சிட்டி வந்து டைரக்ட் சிஎம்டி அப்ரூவ்ட் லேஅவுட்டு தான். லோனும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப் டு 90%லேருந்து 100% கூட நம்ம லோன் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்லா ஃபெசிலிட்டிஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சைட்டை பற்றி இன்னும் டீட்டெயில் வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.